தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என் அன்பான சிவபக்தர்களுக்கு வணக்கம். வருஷத்தில் எவ்வளவோ விசேஷங்கள் வருது. ஆனால் இந்த ஒரு இரவுக்காகத்தான் ஒட்டுமொத்த ஆன்மீக உலகமே காத்துக்கிட்டு இருக்கு. சிவராத்திரி அப்படிங்கிறது வெறும் விழிப்பு மட்டும் இல்லைங்க, இது ஒரு தேடல். நம்ம மூச்சில், நம்ம பேச்சில், நம்ம ரத்தத்தில் கலந்திருக்கிற அந்த ஈசனை ஒரு பெண்ணாக நாம் எப்படி வழிபடணும்? மனசு முழுக்க பாரத்தோட, கண்ணில் தண்ணியோட இருக்கிற ஒரு பெண்ணுக்கு அந்த சிவம் தரும் ஆறுதல் தான் என்ன? இதை பற்றி தான் இன்றைக்கி ரொம்ப உருக்கமாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம சிவனோட மகிமையையும் ஆன்மீக தகவல்களையும் இன்னும் ஆழமாக நீங்கள் தெரிஞ்சுக்க இது உதவியாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமான் ஒரு பிடி சாம்பலுக்கும் ஒரு வில்வ இலைக்கும் கட்டுப்படுபவர்னு சொல்லுவாங்க. உலகமே ஒரு பெண்ணை கைவிட்டாலும் அந்த சுடுகாட்டு சாம்பலை மேனில் பூசிய அந்த அப்பன் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். இந்த சிவராத்திரி இரவில் ஒவ்வொரு பெண்ணும் அந்த ஈசனை எப்படி தேடணும் தெரியுமா? சுமங்கலி பெண்களாக இருந்தால் என்னோட கணவர் தீர்க்காயுசாக இருக்கணும், வசதி வரணும்னு மட்டும் வேண்டிக்காதீங்க. அப்பா, எங்கள் ரெண்டு பேரோட மனசுலையும் நீயே குடியிருக்கணும், எந்த காலத்துலேயும் எங்களோட ஒற்றுமை குலையக்கூடாதுன்னு கேளுங்க. அந்த ஈசனும் அம்பிகையும் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டாலே அங்கே நிம்மதியும் மங்களமும் தானாகவே வந்துடும். அதே போல் கன்னி பெண்களாக இருந்தால் ஒரு நல்ல கணவன் அமையணுங்கிறதுக்காக மட்டும் இந்த விரதத்தை இருக்காதீங்க. அந்த ஈசனையே உங்கள் தோழனா, உங்கள் தந்தையா, இல்லை உங்களுக்கேற்ற ஒரு வழிகாட்டியாக நினச்சி பேசுங்க. எனக்கு எது நல்லதுன்னு உனக்கு தெரியும்பா, என்னோட வாழ்க்கையையே உன்னோட காலடியில் வைக்கிறேன்னு சொல்லுங்க. பார்வதி தேவிக்காக தன்னையே கொடுத்தவர் உங்களுக்காக ஒரு நல்ல வாழ்க்கையை நிச்சயம் அமைச்சு தருவார். சின்னஞ்சிறு பெண் குழந்தைகள் இந்த திருநாளை ஒரு திருவிழாவாக கொண்டாடுங்க. அந்த ஈசனை உங்கள் விளையாட்டு தோழனா நினச்சி, அப்பா எனக்கு நல்ல புத்தியை கொடு, நான் நல்லா படிக்கணும்னு மழலை மாறாமல் கேளுங்க. அந்த பிஞ்சு உள்ளங்களுக்குள்ள அவர் ஒளிஞ்சிருந்து வழி நடத்துவார். வயதான பெண்மணிகளாக இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவோ மேடு பள்ளங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இனிமே எனக்கு என்ன இருக்குன்னு நினைக்காதீங்க. சிவசிவான்னு அவரோட நாமத்தை மட்டும் சொல்லுங்க. காலமெல்லாம் என்னை காப்பாற்றின மாதிரி என்னோட அந்திம காலத்திலையும் உன்னோட நிழல்லே என்னை வச்சுக்கோப்பான்னு கேளுங்க. ஒரு தாயோட மடி மாதிரி அந்த தகப்பன் உங்களை தாங்குவார். யார் எப்படி வேண்டுனாலும் எந்த உறவாக நினச்சி கூப்பிட்டாலும் ஓன்னு ஓடி வந்து அணைக்கிற ஒரே ஒரு தகப்பன் நம்ம பரமேஸ்வரன் மட்டும்தான்.
இப்போ நிறைய பேர் இந்த சிவராத்திரிக்காக விரதம் இருப்பாங்க. இந்த விரதத்தை ஏதோ பெரிய சுமைனோ அல்லது ரொம்ப கடினமான ஒன்றுனோ தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம அப்பன் சிவபெருமான் எதற்குமே ஆசைப்படுறவர் கிடையாது. அன்பு தாங்க அவருக்கு பிடிச்ச ஆகச்சிறந்த அபிஷேகம். உங்ககிட்ட விலை உயர்ந்த பொருட்கள் இல்லையா, அபிஷேகம் செய்ய வசதி இல்லையா, அதை பற்றி எல்லாம் நீங்கள் கவலையே படாதீங்க. உங்கள் கண்ணில் இருந்து வர அந்த ஒரு சொட்டு கண்ணீர் இருக்கு பாருங்க, அதுதாங்க அவருக்கு பிடிச்ச பன்னீர். நீங்கள் மனதார கொடுக்குற அந்த அன்பு தான் அவருக்கு பிடிச்ச அர்ச்சனை. பெரிய பெரிய மாலைகள் வாங்கி போடணும்னு எந்த அவசியமும் இல்லை. உங்கள் கையால் உங்கள் வீட்டு தோட்டத்தில் இருந்தோ இல்லை வெளியில் இருந்தோ கிடைச்ச ஒரே ஒரு வில்வ இலையை எடுத்து என்கிட்ட கொடுக்கறதுக்கு வேற எதுவும் இல்லைப்பா, இந்த மனசையையும் இந்த இலையையும் உன்னோட காலடியில் வைக்கிறேன்னு சொல்லிட்டு வைங்க. கோடி கோடியாக செலவு செஞ்சு பண்ணுற தங்க கவசத்தை விட நீங்கள் வைக்கிற அந்த ஒரு வில்வ இலைக்கு அவர் உடனே கட்டுப்படுவார். ஏன்னா அவர் ஒரு பிடி சாம்பலுக்கும் ஒரு வில்வ இலைக்கும் மனசு இறங்கி வர்றவர். ஆடம்பரமான பூஜையை விட ஒரு மூச்சில் நீங்கள் உருக்கமாக சொல்கிற சிவசிவாங்கிற அந்த ஒரே ஒரு வார்த்தை போதும், கைலாயத்தை விட்டுட்டு உங்கள் வீட்டு வாசலுக்கே ஓடி வந்துடுவார். அதே போல் சிவராத்திரிக்கு விரதம் இருக்கிறதுல நம்மள பல பேருக்கு ஒரு எண்ணம் இருக்கும், எதுவுமே சாப்பிடாம இருந்தால் தான் அது முழுமையான விரதம் அப்படின்னு. ஆனால் சிவபெருமான் எப்போவுமே அன்பிற்கு மட்டும்தான் கட்டுப்படுவார். சக்தி இருக்கிறவங்க, ஆரோக்கியமாக இருக்கிறவங்க தண்ணீர் மட்டும் குடித்து உண்ணா நோன்பு இருங்க. ஆனால் உடல்நிலை சரியில்லாதவங்க, வயதான பெரியவங்க, இல்லைன்னா தொடர்ந்து மாத்திரை மருந்துகள் எடுத்துக்கிட்டு இருக்கவங்க தயவு செஞ்சு உங்களை நீங்களே வருத்திக்காதீங்க. நீங்கள் கொஞ்சமாக பாலோ பழமோ இல்லைன்னா எளிமையான உணவோ எடுத்துக்கிட்டு விரதத்தை தொடரலாம். ஏன்னா அந்த ஈசன் உங்கள் வயிறு எவ்வளவு நேரம் காலியாக இருக்குன்னு பார்க்க மாட்டார். உங்களோட இதயம் எவ்வளவு தூரம் அவர் நினைப்பால் நிறைஞ்சிருக்குன்னு தான் பார்ப்பார். உடல் வருத்தி என்னை கும்பிடாதே, உன் உள்ளத்தை உருக்கி என்னை கும்பிடுன்னு சொல்கிறவர் தான் நம்மளோட அப்பன். சிவராத்திரி அன்னைக்கு இரவு முழுக்க கண் விழிக்கணும்னு சொல்கிறது எதுக்காக தெரியுமா? நம்ம விழிப்புணர்வு அந்த ஈசன் மேலே இருக்கணுங்கிறதுக்காகத்தான். ஆனால் இன்னைக்கு பல இடங்களில் என்ன நடக்குது தெரியுமா? தூக்கம் வரக்கூடாதுங்கிறதுக்காக எல்லாரும் ஒன்றா உட்கார்ந்து பேசுகிறோம். ஆனால் அந்த பேச்சு எதை பற்றி இருக்குது? யாரோ ஒருத்தரோட குடும்பத்தை பற்றி, இல்லைன்னா ஊர் கதையையும் மற்றவங்க மேலே இருக்கிற குறைகளையும் வீண் கதைகளையும் தான் பேசிகிட்டு இருக்கோம். அவங்க அப்படி செஞ்சாங்க, இவங்க இப்படி பண்ணாங்கன்னு புறம் பேசிக்கிட்டே விழிச்சிருக்கிறதுக்கு சிவராத்திரி விரதமாகாதுங்க. இது சிவனுக்கு பிடிச்ச விழிப்பும் கிடையாது. இப்படி வீண் கதைகள் பேசி அந்த புண்ணியமான நேரத்தை வீணடிக்காதுங்க. அதுக்கு பதிலாக அந்த 4 கால பூஜைகள் நடக்கும்போது அந்த அபிஷேக பொருட்களை கவனிங்க. ஒவ்வொரு பொருளுக்கும் பின்னாலேயும் ஒரு தத்துவம் இருக்குது.
முதல் காலத்தில் பஞ்சாமிர்த அபிஷேகம் நடக்கும்போது நம்மளோட 5 புலன்களும் அடங்கி அந்த ஈசன்கிட்ட போகணும்னு நினைங்க. ரெண்டாம் காலத்தில் அந்த இனிப்பான பொருட்களை வச்சு அபிஷேகம் ஆகும்போது நம்ம பேச்சும் செயலும் இனிமையாக மாறணும்னு வேண்டிக்கோங்க. மூன்றாம் காலமான லிங்கோத்பவ காலத்தில் அந்த தேன் அபிஷேகம் நடக்கும்போது நம்மளோட தீய குணங்கள் எல்லாம் கரைஞ்சி போகணும்னு மனசார வேண்டிக்கோங்க. மற்றவங்க கதையை விடுங்க, உங்களுக்கும் உங்கள் சிவனுக்குமான கதையை மட்டும் பேசுங்க. சிவபுராணம் படிங்க, இல்லைன்னா அமைதியாக உட்கார்ந்து சிவசிவான்னு மனசுக்குள்ளே கூப்பிடுங்க. அந்த அமைதியில் தான் அவர் வந்து உங்ககிட்ட பேசுவார். இப்போது நிறைய சகோதரிகள் கேட்குற கேள்வி, எனக்கு பீரியட்ஸ் டைம், நான் விரதம் இருக்கலாமா? நிச்சயமாக இருக்கலாம். சில சகோதரிகள் இருப்பாங்க, சிவராத்திரிக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே இந்த வருஷம் எப்படியாவது முழுசாக கண் விழித்து அந்த ஈசனை தரிசனம் பண்ணிடணும், அவருக்கு பிடிச்ச வில்வத்தை என்னோட கையாலேயே அர்ச்சனை பண்ணணும்னு ஆசையாக காத்திருப்பாங்க. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அந்த நாள் நெருங்கும்போது அவங்களுக்கு எதிர்பாராத விதமாக மாதவிடாய் காலம் வந்துடும். அப்போ அவங்க படுற வேதனை இருக்கே, அதை வார்த்தையாலேயே சொல்ல முடியாது. ஏன்பா எனக்கு மட்டும் இப்படி செஞ்ச, உன்னை தொடக்கூட எனக்கு கொடுப்பினை இல்லையா, நான் அவ்வளவு அசுத்தமானவளான்னு அழுதுகிட்டே கேட்பாங்க. ஏதோ ஒரு பெரிய பொக்கிஷத்தை இழந்துட்ட மாதிரி வீட்டில் ஒரு ஓரமாக உட்கார்ந்து அழுதுட்டு இருப்பாங்க. என்னால் விரதம் இருக்க முடியலைன்னு நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு தகப்பன் தன் பிள்ளை காயத்தோடு இருக்கும்போது தள்ளி நின்னுன்னு சொல்லுவாரா? நம்மளோட உடம்பு தான் அசுத்தம், ஆனால் ஆன்மா என்றைக்குமே சிவம்தான். இறைவன் மனதை மட்டும்தான் பார்க்கிறவர். நீங்கள் கோயிலுக்கு போக வேணாம், விளக்கேற்ற வேணாம், ஆனால் மனசுக்குள்ளே ஓம் நம சிவாயன்னு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். மொபைலில் சிவபுராணம் அல்லது பக்தி பாடலில் கேளுங்க. உடல் அசுத்தமாக இருந்தாலும் ஆன்மா எப்போவுமே சுத்தமானது தான். அதனால் வருத்தப்படாமல் மனசால சிவனை கும்பிடுங்க. அந்த துடிப்பு அவருக்கு நிச்சயமாக கேட்கும். நீங்கள் சிந்துற ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் அவர் பதில் சொல்லுவார். விரதம் எல்லாம் முடிஞ்சு மறுநாள் காலையில் பாரணை செய்யும்போது அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் சேர்த்துக்கிறோம். இது ஏதோ ஒரு சடங்குக்காக இல்லைங்க. ராத்திரி முழுக்க நாம் உறங்காமல் விழிச்சிருந்து உணவு இல்லாமல் அந்த ஈசனை நினச்சி உருகும்போது நம்ம உடம்புல ஒரு தெய்வீகமான உஷ்ணம் அதிகமாகும். ஒரு தாய்க்கு தெரியும் தன்னோட பிள்ளை பசியோடு இருந்தால் அவனோட வயிறு என்ன பாடுபடும்னு. அதே மாதிரி தாங்க நம்ம ஆரோக்கியத்தையும் அந்த ஈசன் பார்த்துக்கிறாரு. இப்போ நெல்லிக்காய் எதுக்கு சாப்பிட்றோன்னா, அந்த ஒரு இரவு பசியாலையும் தாகத்தாலையும் நம்ம உடம்புல ஏறின அந்த அனலை தணித்து ஒரு அமிர்தம் மாதிரி நம்ம உடம்பை குளிர்ச்சிப்படுத்தும்.
அகத்திக்கீரை எதுக்காக சேர்த்துக்கிறோன்னா, நம்ம சாப்பிடாம இருக்கிற பசினால் வயிறு புண்ணாகாமல் இருக்கவும், இரவு விழிப்பில் சேர்ந்த நச்சுக்களை வெளியேற்றவும் அந்த தாய் நமக்கு கொடுத்த ஒரு மருந்து தான் இந்த அகத்திக்கீரை. இது நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த ஒரு அழகான ஆன்மீக அறிவியல். நாம் சாமியை கும்பிடுறோம், ஆனால் அந்த சாமி நாம் ஆரோக்கியமாக இருக்கணும்னு இந்த உணவை நமக்கு தராரு. ஒரு அம்மா தன் கைப்பட சமைச்சு போட்டு பிள்ளை பசியாறுறதை பார்த்து ரசிப்பாளே, அதே மாதிரி தான் இந்த பாரணையும். இந்த உணவை சாப்பிடும்போது அப்பா என்னோட பசியையும் ஆற்றிட்ட, என்னோட பிணியையும் தீர்த்துட்டேன்னு அந்த ஈசனுக்கு நன்றி சொல்லிட்டே சாப்பிடுங்க. இந்த சிவராத்திரி இரவு உங்களுக்கு வெறும் ஒரு விழிப்பாக மட்டும் இருக்காது. இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய விடியலையும் ஒரு புது ஒளியையும் கொண்டு வரும். மனசுக்குள்ளே எவ்வளவோ பாரத்தை வச்சுக்கிட்டு வெளியில் சொல்ல முடியாமல் தவிக்கிற என் அன்பு சகோதரிகளுக்கு ஒன்று மட்டும் நம்புங்க, நம்ம சிவபெருமான் ஒருபோதும் தன் பிள்ளைகளை அளவிட மாட்டார். நீங்கள் சிந்துற ஒவ்வொரு கண்ணீருக்கும், நீங்கள் வைக்கிற ஒவ்வொரு வில்வ இலைக்கும் அவர் பதில் சொல்லுவார். அந்த ஈசனோட அருள் உங்கள் குடும்பத்தில் எப்பவும் இருக்கட்டும். இந்த தகவல்கள் உங்களுக்கு துளியாவது ஒரு ஆறுதலையும் ஒரு தெளிவையும் தந்திருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு இது பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நீங்கள் அந்த ஈசனுக்கு சொல்கிற நன்றியாக நான் பார்க்குறேன். உங்களுக்கு தெரிஞ்ச மற்ற சகோதரிகளும் தோழிகளும் இந்த தெளிவை அடையணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்க மனசு ஆறுதல் பட்டால் அந்த புண்ணியம் உங்களையும் சேரும். நம்ம சிவபெருமானோட மகிமைகளை இன்னும் நிறைய பேச போகிறோம். அந்த பயணத்தில் நீங்களும் என் கூடவே இருக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களோட இந்த அன்பு தான் என்ன அடுத்தடுத்த வீடியோக்கள் போட தூண்டுது. மீண்டும் ஒரு அழகான ஆன்மீக பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை அந்த ஈசனின் நிழல்லே இருங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.